ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும் பயிற்சி 2.3ல் ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஒரு தண்ணீர் தொட்டியில் கொள்ளளவு 50 லிட்டர் ஆகும். தற்போது அதில் 30% தண்ணீர் நிரம்பியுள்ளது எனில் அதில் 50% தண்ணீர் நிறைய இன்னும் எத்தனை லிட்டர்கள் தேவைன்னு கேட்டாங்க. 30 நிரம்பி இருக்கா, அதில் இன்னும் 50 நிரம்புறதுக்கு எவ்வளோ தேவை லிட்டருன்னு லிட்டரில் கேட்டுக்கிறாங்க பாருங்கள். அப்போது நம்ம இது சதவீதமாக இருக்கிறத நம்ம லிட்டராக மாற்றணும். மாற்றிட்டு பிறகு தான் கண்டுபிடிக்க முடியும். அப்போ பாருங்கள், அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் இருக்கிறது எழுதுங்க. ஒரு தொட்டியின் கொள்ளளவு பார்த்திங்கன்னா தண்ணீர் தொட்டியின் கொள்ளளவு is equal to 50 litre. அதுக்கப்புறமா அதில் இருக்கிறது தண்ணீர் இப்போ எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. தற்போதுள்ள நீரின் அளவு பார்த்திங்கன்னா 30%ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அது நம்ம நம்பராக மாற்றணும்னா இது பாருங்கள், சதவீதம்னா 100ஆல் வகுத்திடணும். அப்போது 30/100. அப்போது இது கேன்சல் ஆகிடும். இது சதவீதமாக மாத்திரம் இங்கே மீதி இருக்கிறது 50ங்களா. அப்போது 50னா ஓர் பைத் பைத்து 5 பைத் 100ன்னு வரும். அப்போது மீதி என்ன வருது? 3 பெருக்கல் 5. அப்போ என்ன வரும்? 15 லிட்டர்கள். அப்போது 30%னா 15 லிட்டர் இருக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் 50% தண்ணீரின் அளவு பார்த்திங்கன்னா இதுக்கும் அதே மாதிரி கண்டுபிடிக்கணும். அப்போ 50% 50/100 பெருக்கல் 50. அப்போது 2, இது 1. அப்போ 2னா இது 25 முறை வரும் இது. அப்போது மீதி என்ன வருது? அப்போது 25 லிட்டருன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது 50க்கும் கண்டுபிடிச்சிட்டோமா. அப்போ இதுலேருந்து இதை நீங்கள் கழிச்சிங்கன்னா அதில் இன்னும் தேவைப்படும் தண்ணீரும் உங்களுக்கு கிடச்சிடும். அப்போ இதுலேருந்து இது நீங்கள் கழிச்சிடணும். அப்போ பாருங்கள், இன்னும் தேவைப்படும் நீரின் அளவு is equal to பாருங்கள் 25 கழித்தல் 15. அப்போ கழிச்சிங்கன்னா எவ்வளோ? 10 லிட்டர். அப்போ தண்ணீர் இன்னும் நிரம்புறதுக்கு எவ்வளோ தேவைப்படும்? 10 லிட்டர். அப்போது தேர்ஃபோர் 50% நிறைய இன்னும் 10 லிட்டர் நீர் தேவை. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.